ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழை மரத்தில் மொந்தந்தார் பழுத்து கீழே விழுந்து பார்த்திங்கன்னா அடித்த காற்று மழைக்கு ஒரு சிப்பழம் பழுத்துருச்சு. இப்போ தான் நாங்கள் அதை பார்த்தோம். அதை வெட்டிட்டு வர வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த மொந்தந்தார் பார்த்திங்கன்னா ஒரு இருபது மரத்துக்கு பக்கமாக இருக்குது. அது வயல் ஓட்டுனதுனால ஒரு மூணு மாதமாக தண்ணி ஈரம் இருந்துகிட்டே இருந்ததுனால பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மரத்துக்கு பக்கமாக தார் போட்டிருந்தது. நாங்களும் அதை வந்துட்டு சரி இன்னும் பழுக்கிறதுக்கு டைம் இருக்குன்ட்டு விட்டுட்டோம். அது இப்போ அடித்த காற்று மழைக்கு கீழே சாஞ்சு போய் ஒரு சீப்பழம் பழுத்துருச்சு. அதை தான் வெட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் என் சின்ன பையனும் கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா அடித்த காற்று மழைக்கு நெல்லுத்தாள் ஃபுல்லாகவே கீழே சாஞ்சி தான் கிடக்குது. இன்னும் அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகும். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். தாரை வெட்டுறான்னா அங்கே என்னடா பண்ணிகிட்ருக்கா? ம் வெட்டு. அதை ஏன் வெட்டிகிட்டு இருக்க?
அப்புறம் இங்கே நெல் மலை கிடக்குங்க.
ஒரு சீப் பழுத்திச்சுல
ம்.
தீட்டு வந்துடுவியா? கொடுவா எடுத்துகிட்டு வருவேன்.
ஓ, ரெண்டு பேர் பிடிச்சி தூக்கிட்டு வரீங்க. யாருக்கெல்லாம் மொந்தம்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கிற வெயிலுக்கு டெய்லி ஒரு பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது சின்னவனால தூக்கிட்டு வர முடியாமல் அவங்க அப்பாவை கூட கம்பெனிக்கு கூப்பிட்டு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதே ஆட்டுக்குட்டியை விட்டு சாப்பிட வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய்.